நான் அனுப்பிய இந்த அதிர்ஷ்டக்கல்லை நீ தொட்டதன் பாக்கியம் உன் வாழ்விற்கு தேவையான எல்லா பெருமகிழ்ச்சியும் பேரின்பமும் பேரதிர்ஷ்டமும் உன்னை நோக்கி வர தயாராகும். என் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கையை வைத்து பக்தர்கள் செயல்படுகின்றார்களோ அதைவிட பல மடங்கு நன்மையை தருபவன் நான். என்னுடைய பாதத்தில் ஒரு முறை உங்கள் பிரச்சனைகளை வைத்து விட்டால் உங்கள் பிரார்த்தனையையும் சேர்த்து நிறைவேற்றி தருபவன் நான். எந்தெந்த நிலையில் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று நினைத்து உன் கண்ணீரோடு போராடி உன் பிரச்சனைகளோடு நீ எதிர்பாராத நல்ல விஷயங்களை எல்லாம் சந்திக்க இப்பொழுது தயாராகி விடுவாய். இன்று முதல் என்னுடைய அருள் என்றென்றும் உன்னை பின்தொடரும். உன் மனம் விரும்பிய விஷயங்களை எல்லாம் ஒன்று விடாமல் என்னிடம் சொல்லிவிட்டாய். அத்தனைக்குமான பதிலையும் எதிர்பார்ப்பையும் வைத்து இப்பொழுது காத்திருக்கின்றாய். அதிர்ஷ்ட கல்லை தொட்டிருப்பதன் காரணமாக பேரதிர்ஷ்டமே உன்னை தேடி வரும்பொழுது உன் பிரார்த்தனை நிறைவேறாமல் போகுமா? இல்லை நீ எதிர்பார்த்த நற்செய்தி தான் கிடைக்காமல் போய்விடுமா? இன்று இரவுக்குள்ளே நீ எதிர்பார்த்த நற்செய்தியும் கூடவே சுப செய்தியும் உன்னை தேடி வரும். முடியாது என்று நீ கைவிட்ட அந்த விஷயம் இப்பொழுது நல்லபடியாக ஒரு முடிவை பெறும். உன்னிடம் நான் பேசுவது எத்தனையோ முறை என்றாலும் இம்முறை நான் உன்னிடம் பேசிக்கொண்டிருப்பது ஒரு சிறப்பான முறை. அற்புதம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான நாள். அடுத்த கட்டத்திற்கு உன் வாழ்க்கை நகரக்கூடிய இந்த நாள் உனக்கான வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். நெருங்கி வரக்கூடிய சிலரை நீ புரிந்து கொள்ளாமல் நகர்கின்றாய். நீ சிலரை நெருங்கி செல்கின்றாய், அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் நகர்கின்றார்கள். வாழ்க்கை நாம் எதை தேடி செல்கின்றோமோ அதை விலக்கி வைக்கின்றது. நம்மை தேடி எது வருகின்றதோ அதிடமிருந்து நம்மை விலக்கி வைக்கின்றது. நாம் ஒன்று நினைக்கின்றோம், தெய்வம் வேறொன்று நினைக்கின்றது. இப்பொழுதே தண்டனை சிலருக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய், ஆனால் தெய்வமோ நின்று கொள்கின்றது. இப்படி நாம் எதை நினைக்கின்றோமோ அதற்கு எதிர்மறையாக நடக்கின்றதே என்கின்ற மிகப்பெரிய கேள்வியோடு தான் அன்றாடம் ஒவ்வொரு மனிதர்களும் அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றார்கள். நாம் அழைத்தால் அந்த குரல் கேட்டு இறைவன் ஓடி வருவான் என்கின்ற நம்பிக்கை உள்ளத்தில் இருந்து உன் விஷயங்களை நீ சொல்லிப்பார், உன் பிரார்த்தனையும் கைகூடும், உன்னுடைய கேள்விக்கும் பதில் கிடைக்கும். இறைவன் இருக்கின்றானா என்ற சந்தேகத்தோடு அனைத்தையும் சொல்லும் பொழுதும் செய்யும் பொழுதுதான் அங்கு தாமதம் என்ற ஒன்று ஏற்பட்டு விடுகின்றது. நம்பிக்கையின் ஆழம் எதுவரை இழுக்கின்றதோ அதுவரை தான் வெற்றியின் தூரமும் இருக்கும்.
உன் மனசாட்சிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பரிசு அது நிம்மதி. எந்தெந்த செயல்களிலெல்லாம் நீ மனசாட்சியோடு செயல்பட்டாயோ அந்த செயல்களிலெல்லாம் உனக்கு நிம்மதி கிடைத்திருக்கின்றது. எந்தெந்த செயல்களையெல்லாம் மனசாட்சிக்கு மீறி செயல்பட முற்பட்டாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை சிக்கலில் ஆழ்த்தி இருக்கின்றது. சரியான வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்து ஏதோ ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அவசரமாக வெற்றி பெற விரும்பி ஆபத்தில் சிக்கிக் கொண்டவர்கள் ஏராளம். ஆனால் அந்த நிலை உனக்கு வந்தது இல்லை. வெற்றியை பொறுமையாக இருந்தே பெற்றுக்கொள்கின்றேன் என்று நேர் வழியை தேர்ந்தெடுத்தும் என் அன்பு பிள்ளையாக இருந்தும் இப்பொழுது நான் அதிர்ஷ்ட கல்லை அனுப்பியதன் காரணமாக பேரதிர்ஷ்டத்தையும் வரவேற்று உனக்கான இன்பமான நாளை நீ அழகாக இப்பொழுது வரவேற்று விட்டாய். உன் குடும்பத்தில் ஒற்றுமையும் நிம்மதியும் சந்தோஷமும் என்றென்றும் நிலைத்து இருக்கட்டும். வெற்றிக்கான வாயில் இன்று உனக்கு திறக்கட்டும். எப்பொழுதும் பயப்படாமல் இரு. நீ என் கரத்தில் இருக்கின்றாய். உன் கண்ணீரை நான் பார்க்கின்றேன். அந்த கண்ணீரை தீர்ப்பதற்கு வழியையும் உடனே கொடுக்கின்றேன். உன் வாழ்வின் நோக்கமும் உயரமும் எது என்று எனக்கு தெரியும். உன் காலடி என் கோயிலில் வந்து பட்டாலே உனக்கு அருள் என்பது உறுதியாகி விடுகின்றது. நீ வெல்வாய் என்பது இன்று நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு. உன் பிரச்சனைகளை வெல்வாய், உன் சுமைகளை வென்றிடுவாய், உன் வாழ்க்கையை நீ வென்றிடுவாய். இன்று மட்டும் என் மீதான பக்தியை மட்டும் கொண்டு அமைதியாக இருந்தால் நாளை புனிதமான நாளாக மாறிவிடும். உன் முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி அடையும். புது வாழ்வு உனக்கு ஆரம்பமாகும். நீ கேட்டதை விட சிறந்ததை பெறுவாய். உன் எதிர்பார்ப்புக்கு எல்லாம் உரித்தான விஷயங்கள் தான் நடக்கும். என்னை வேண்டியவரை, என் முன்னால் வந்து நின்றவரை ஒரு பொழுதும் நான் கைவிட்டது இல்லை. உன் கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து விட்டேன். நீ என்ன செய்வது என்று புரியாமல் தவித்த நேரத்தில் உனக்கான வழியை நான் உன் மதிக்கு கொடுத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை என்ன என்பதை நீ உணர்வதற்கான தருணத்தை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். உன் கனவுகள் எல்லாம் உன் கண்ணில் மட்டும் இல்லை, அது என் கண்ணிலும் தெரிந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய குழந்தையாகிய இருந்தும் உன்னுடைய விருப்பங்களை நான் இன்றும் நிறைவேற்றவில்லை என்று நினைக்கின்றாய். அதற்கான வேலை பரிபூரணமாக இன்றைய தினத்தில் முடிவடைந்து மிக பெரிய பரிசை, மிகச்சிறந்த பரிசை இப்பொழுது நீ பெறுவாய். சிந்தனைக்கும் அப்பாற்பட்ட விஷயங்களெல்லாம் இறங்கி நான் செயல்பட்டு உனக்கான மாபெரும் வெற்றியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கை என்றாலே கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அத்தனை கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு நமக்கான மறுபக்கத்தையும் நாம் வெளிப்படுத்தி வெற்றி காண முன்வர வேண்டும். துணிச்சலை நீ துணையாக கொண்டால் இப்பொழுதே உனக்கு ஒரு வெற்றி கிடைத்துவிடும். நல்ல எண்ணங்களோடு வாழ்கின்றாய், இருந்தும் என்ன பலன் என்று சில நேரங்களில் கேள்வி எழுகின்றது.
நல்ல எண்ணங்களோடு வாழ்பவர்களுக்கு என்றும் காலம் கைவிட்டது இல்லை. காலத்தால் செய்ய முடியாத விஷயம் எதுவும் இல்லை. எல்லாம் சாத்தியம், எல்லாம் முடியும், எல்லாம் உனக்கு நல்லதாக மாறும். பிரச்சனை ஒன்று வந்தால் கூட அந்த பிரச்சனையை உனக்கான சாதகமான விஷயமாக மாற்றிக்கொள்ள உன்னாலேயே முடியும். பகைவர் ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு எதிராக அம்பு விட்டால் அந்த அம்பை உடைத்தெறிந்து அதை மீண்டும் அவர்கள் பக்கம் திருப்பி விடாமல் அதை தரையை நோக்கி போட்டுவிட்டு உனக்கான வேலையை நீ பார்க்க செல்ல வேண்டும். பழிவாங்கும் எண்ணம் நிம்மதியை தொலைத்துவிடும். அது நம்முடைய வேலை இல்லை, காலம் அதை தானாக புரிய வைத்துவிடும். சில சமயங்களில் உன் சூழ்நிலை ஏன் எப்படி இருக்கின்றது என்று நொந்து போகின்றாய். நொந்து போகாதே. உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நீயே மாற்று. என் குரல் உன்னுடைய மனதிற்குள் கேட்கும். அதன் வழி சென்று உனக்கான வேலைகளை செய். அதற்கு உன் மனம் அமைதியாக இருந்தால் போதும். யாரிடமும் பேசும் முன் யோசித்து பேசு, செய்யும் முன் சிந்தித்து செய். பலன் தானாக கிடைக்கும். சிந்திக்காமல் செய்கின்ற விஷயம்தான் இப்பொழுது உன்னை சிந்திக்க வைத்து கொண்டிருக்கின்றது. பல முறை நான் சொல்லியும் சில முறை நீ கேட்காமல் விட்ட விஷயங்கள் தான் இன்றளவும் உன்னை யோசிக்க வைத்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் உன் வாழ்க்கையில் எந்த தடையையும் சங்கடத்தையும் நீ சந்திக்கப் போவது இல்லை. அளவுக்கு மீறிய தடையையும் சங்கடத்தையும் சந்தித்து விட்டாய். போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகள் ஓய்ந்து விட்டது. பிரச்சனை காலங்கள் முடிந்து, சோதனை காலங்கள் முடிந்து அதிர்ஷ்ட காலத்தை இப்பொழுது வரவேற்று விட்டாய். என்னுடைய அருளால் பரிபூர்ண ஆசீர்வாதத்தால் எல்லா நன்மைகளும் வரிசையாக உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.